மதுரை மாவட்டம் அவனியாபுரம் தாருஸ்ஸலாம் சுன்னத்துல் ஜமாத் வைக்கம் பெரியார் நகர் ஜும்மா பள்ளிவாசலுடைய பள்ளியின் பொறுப்புதாரி, பள்ளி நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய பொருளாளராகிய நான். என்னுடைய பெயர் மௌலானா அபூபக்கர் சித்திக் ஹசனி. நான் எங்கள் மஹல்லாக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சந்தோஷ் நகர் என்ற மஹல்லாவில் இமாமா பணியாற்றி கொண்டிருக்கேன். மேலும் எங்களுடைய பள்ளியில் பொருளாளராக இருக்கிறேன். அல்லாவுடைய இந்த MSK பணிகள் ஆரம்பித்து மாஷா அல்லாஹ் ஏதோ எங்கள் சக்திக்கு ஏற்றவாறு நாங்கள் செஞ்சு கொண்டு இருக்கிறோம். அது மாதிரி குறிப்பாக இந்த காய்கறிகள் விநியோகம் பண்ணக்கூடிய விஷயத்தில் எங்களுக்கு வந்து மிகுந்த ஒரு சந்தோஷம் என்ன அப்படின்னா, எங்களுடைய பகுதி இருக்குது வைக்கம் பெரியார் நகர் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி. இந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் எல்லாம் வந்து எப்படிப்பட்டவங்க அப்படின்னா, அன்றாட காட்சிகள் தான். இன்றைக்கி வேலைக்கு போனால் நாளைக்கு அவங்க வீட்டில் வந்து அடுப்பெரியும். அப்படிப்பட்ட மக்கள் தான். 2000 குடும்பம் இருக்குது அப்படின்னா அதில் ஒரு 1800 குடும்பம் அப்படி தான். மீதம் இருக்கக்கூடிய 200 குடும்பங்கள் ஓரளவுக்கு ஏதோ சம்பாதிக்கக்கூடிய மக்கள். அதனால் இன்றைக்கி எங்களுடைய மஹல்லாவில் வந்து நாங்கள் MSK சார்பாக மதுரை மாட்டுத்தாவாணி காய்கறிகள் வியாபார சங்கத்திலேருந்து எங்களுக்கு வந்து அதிகமான காய்கறிகள் அனுப்பியிருந்தாங்க. முதல்ல நான் இறைவனுக்கு அடுத்து அவங்களுக்கு நன்றி செலுத்திக்கிறேன். அவங்களுடைய வியாபாரத்தில், அவங்களுடைய ஆரோக்கியத்தில் இறைவன் மென்மேலும் பறக்கச் செய்யட்டும். அவங்களுடைய வாழ்க்கையில் இறைவன் வெற்றி கொடுக்கட்டும். அது மாதிரி இன்றைக்கி எங்களுடைய பகுதியில் கொடுக்கப்பட்ட வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏறத்தாழ அனைத்து தரப்பு மக்களும் வந்து பெற்றுக்கொண்டாங்க. அதில் அதிகமான பெண்கள் தான் அதில் பயனடைஞ்சாங்க. இதில் குறிப்பாக என்ன அப்படின்னா, வாங்கிட்டு போன மக்கள் எவ்வளோ சந்தோஷமான வார்த்தைகளை வெளியிட்டாங்க அப்படின்னா, வாங்கிட்டு போகும்போதே சில மக்கள் சொன்ன வார்த்தைகள் நான் மிகைப்படுத்தி சொல்லலை. இந்த மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்ப்பா, ஒரு வாரம் நம்ம வீட்டு செலவு இறைவனாக பார்த்து நமக்கு சரி செஞ்சிட்டான் அப்படின்ற வார்த்தைகளெல்லாம் என்ன செஞ்சாங்க, சொல்லிட்டு போனாங்க. ரொம்ப சந்தோஷத்தில் மக்கள் வாங்கிட்டு போனாங்க. இந்த பணியை வந்து கடைசி வரைக்கும் செய்யணும்னு ஆசைப்பட்றோம். நாங்களும் இதை முழு மூச்சாக இன்ஷால்லா இனி வரக்கூடிய காலங்களில் நாங்களும் இதில் ஒரு பெரிய பங்கெடுத்து இனிமேல் செய்யணும்னு ஒரு ஆர்வத்தோடு இருக்கிறோம் இன்ஷால்லா. அதனால் இதை ஏற்பாடு செஞ்சு கொடுத்த, இதற்கு ஒத்துழைப்பு அளித்த எல்லா மக்களுக்கும் எங்களுடைய பள்ளியின் சார்பாகவும் எங்களுடைய நிர்வாகத்தின் சார்பாகவும் நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக் அல்லாஹ் அஹ்சனல் ஜஸா. மேலும் மேலும் எங்களுக்கும் உங்களுக்கும் இறைவன் மென்மேலும் பரக்கச் செய்யட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.